தமிழ்ல எனக்கு சொல்ல தெரியல. சனாதன தர்மம் வந்து வைரஸ், அது நான் நாசம் பண்ண போறேன், இதெல்லாம் சொல்லாதீங்க. உங்க மாதிரி ஆளு வந்திருக்காங்க, போயிருக்காங்க. சனாதன தர்மத்துக்கு எதுவுமே ஆகாது. நான் சொல்றேன், கடவுளோட பிளெஸ்ஸிங் வாங்கிட்டு, பெருமாள் பிளெஸ்ஸிங் வாங்கிட்டு நான் சொல்றேன், உங்களால எதுவுமே பண்ண முடியாது, எதுவுமே. புரிஞ்ச சனாதன தர்மத்துக்கு நிக்கிறது, நிக்க போறாங்களா, நிக்க போறது ஆளுங்க எல்லாம் தமிழ்நாடுல, நம்ம நாடு, நம்ம தமிழ்நாடுல. இதை டிரான்ஸ்லேட் பண்ணி யாரு சொன்னாங்களோ சனாதன தர்மம் நாசம் பண்ணணும்னு, வைரஸ் சொல்லி, அவருக்கு இது டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லுங்க. தமிழ்ல எனக்கு சொல்ல தெரியல. சனாதன தர்மத்துக்கு இந்த மாதிரி பேச்சு எப்படி இருக்குன்னா, எனக்கு தமிழ்ல சொல்ல தெரியல இந்த போயம், பட் தெலுங்குல சொல்றேன் சார். முடிச்ச இது தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி கேட்டீங்களே. రాహువు పట్టిన పట్టుకు సెకండ్ అఖండమైన లోక బాంధవుడు అసలు లేకుండా పోతాడా? మూర్ఖుడు గడియారంలో ముళ్ళు కదలనీకుంటే ధరాగమనం అంతటితో తలకిందైపోతుందా? కుటిలాత్మల కూటమికి ఒక త్రుటి కాలం జయమొస్తే విశ్వ సృష్టి పరిణామం విచ్ఛిన్నమవుతుందా? తనుజు లోకమేకంగా దారికి అడ్డంగా నిల్చుంటే నర జాతి ప్రస్థానం పరిసమాప్తమవుతుందా? புரிஞ்ச சனாதன தர்மத்துக்கு நிக்கிறது, நிக்க போறாங்களா, நிக்க போறது ஆளுங்க எல்லாம் தமிழ்நாடுல, நம்ம நாடு, நம்ம தமிழ்நாடுல. இதை டிரான்ஸ்லேட் பண்ணி யாரு சொன்னாங்களோ சனாதன தர்மம் நாசம் பண்ணணும்னு, வைரஸ் சொல்லி, அவருக்கு இது டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லுங்க. చాలా మంది మనకి ఈ మాట అంటూ ఉంటారు, சனாதன தர்மம் வந்து வைரஸ். தமிழ்ல சொல்லுவாங்க, தமிழ்ல சொல்லிட்டாங்க, சனாதன தர்மம் வந்து ஒரு வைரஸ், அது நாசம் பண்ணணும்னு சொல்றாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க சார், நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நீங்க முதல் ஒன் இல்ல, you're not the first one, you're not the last one. There going to many more going to come. As Lord Tennyson says, men may come and men may go, but I go on forever. And అట్లాగా, in that manner, people like you might come and go, but Sanatana Dharma goes on forever. It won't stop, it is beyond. మీకు maybe to understand from the European point of view, as you all are offsprings of Macaulay, let me quote another European, a German whose name is Arthur Schopenhauer. He said this. అందుకనే சனாதன தர்மம் வந்து வைரஸ், அது நான் நாசம் பண்ண போறேன், இதெல்லாம் சொல்லாதீங்க. உங்க மாதிரி ஆளு வந்திருக்காங்க, போயிருக்காங்க. சனாதன தர்மத்துக்கு எதுவுமே ஆகாது. நான் சொல்றேன், கடவுளோட பிளெஸ்ஸிங் வாங்கிட்டு, பெருமாள் பிளெஸ்ஸிங் வாங்கிட்டு நான் சொல்றேன், உங்களால எதுவுமே பண்ண முடியாது, எதுவுமே.